வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். கொலை சம்பவங்களை தடுக்க அரசு எடுத்துள்ள நடவடிக்கைகள் என்ன? sajith கேள்வி. பாதீட்டு பற்றாக்குறை, கடன் பெறவுள்ள அரசாங்கம். நாளை மறுதினம் பாடசாலைகளுக்கு விடுமுறை. canadian visa வழங்குவதில் புதிய விதிமுறைகள். தொடர்பான இலங்கை செய்திகள். இன்று சமூகத்தில் உள்ள அனைவரும் அச்சத்திலும் சந்தேகத்திற்கு மத்தியிலும் வாழ்ந்து வருகின்றனர். சமீபத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் அமைச்சுசார் ஆலோசனை குழு கூட்டத்தில் நாட்டில் நடந்து வரும் வன்முறை கலாச்சாரம் குறித்து ஆராயப்பட்டது. இந்த வன்முறை சார் அலையை தடுக்க முறையான திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படும் என்று கூறப்பட்டது. எனவே இந்த குற்ற அலையை கட்டுப்படுத்த பயங்கரவாத தடை சட்டம் பயன்படுத்தப்படாது என்றும், மாறாக குற்றவியல் நடவடிக்கை முறை சட்டம் மேலும் பலப்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டது என எதிர்க்கட்சி தலைவர் தெரிவித்துள்ளார். இந்த கொலை கலாச்சார போக்கு நாட்டின் தேசிய பாதுகாப்பிற்கு பிரச்சனையாக காணப்படுகின்றது. எனவே குற்றவியல் சட்டத்தை பயன்படுத்தி இந்த குற்றவாளிகளை நீதியின் முன் நிறுத்தி எடுக்கும் நடவடிக்கைகள் என்ன என எதிர்க்கட்சி தலைவர் இன்று சபையில் கேள்வி எழுப்பியுள்ளார். சுற்றுலாத்துறை முன்னேற்றம் கண்டுவரும் இந்நேரத்தில் சுற்றுலாத்துறையின் வளர்ச்சிக்கு இது ஒரு பெரும் பிரச்சனையாக அமைந்து காணப்படுகின்றது. இது பொருளாதாரத்தையும் பாதிப்பதாக அமையும். எனவே இது தொடர்பில் கூடிய கவனம் செலுத்துமாறு எதிர்க்கட்சி தலைவர் sajith பிரேமதாச தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தால் கொண்டுவரப்பட்டுள்ள வரவு செலவு திட்டத்தில் வரவு செலவு திட்ட பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்கு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு கடன்களை பயன்படுத்தி பூர்த்தி செய்ய எதிர்பார்க்கப்படுவதாக தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி சரத்குமார் தெரிவித்துள்ளார். இன்று பாராளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கையில் மக்கள் நம்பக்கூடிய வரவு செலவு திட்டம் இம்முறை அரசாங்கத்தால் முன்வைக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். 2025ஆம் ஆண்டில் மதிப்பிடப்பட்ட வருமானம் 4990 பில்லியன் ரூபாயாக உள்ளது. வரி மூலம் 4590 ரூபாய் வருமானமும் வரி அல்லாத வருமானமாக 370 பில்லியன் ரூபாயும் நன்கொடை மானியங்களாக 30 பில்லியன் ரூபாயும் எதிர்பார்க்கிறோம். அதேபோல் மதிப்பிடப்பட்ட செலவு 8,835 பில்லியன் ரூபாயாக உள்ளது. மீதியை நாங்கள் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு கடன்களால் பூர்த்தி செய்ய எதிர்பார்க்கிறோம். எனவே இந்த வரவு செலவு திட்ட பற்றாக்குறையை எவ்வாறு நிவர்த்தி செய்வது அல்லது இந்த வரவு செலவு திட்டத்தை எவ்வாறு நிர்வகிப்பது என்பது குறித்து எதிர்க்கட்சியில் உள்ள எவரும் கவலைப்பட தேவையில்லை என தெரிவித்துள்ளார். தேர்தல் காலத்தில் 9,000 ரூபாவாக உள்ள மின்சார கட்டணத்தை 6,000 ரூபாவாகவும் 3,000 ரூபாவாக உள்ள மின்சார கட்டணத்தை 2,000 ரூபாவாகவும் அமையும் விதமாக மின்சார கட்டணத்தை மூன்றில் ஒன்றாக குறைப்போம் என்று ஆளும் தரப்பினர் தெரிவித்தனர். மக்கள் அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்ததன் பிரகாரம் மின்சார கட்டணம் சராசரியாக 20% குறைக்கப்பட்டது. இது இவ்வாறு இருக்கத்தக்க விரைவில் மின்சார கட்டணம் அதிகரிக்கப்படும் என மின்சக்தி அமைச்சர் தெரிவித்துள்ளார். மின் கட்டண சூத்திரத்தை மக்கள் சார்பானதாக மாற்றி அமைப்போம் என தெரிவித்திருந்தனர். எதிர்காலத்தில் மின் கட்டணம் அதிகரிக்கப்படும் என அறிவிப்பை விடுவதில் பிரச்சினை எழுந்துள்ளது என எதிர்க்கட்சி தலைவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு மின் கட்டணம் மேலும் அதிகரிக்கும் போது இது புதிய முதலீடுகளுக்கும் பொது மக்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். இது தொடர்பில் அவதானம் செலுத்துமாறு கோரிக்கை விடுக்கின்றேன் என்று எதிர்க்கட்சி தலைவர் sajith பிரேமதாச இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் பாதீட்டில் யாரையும் கைவிடவில்லை என பிரதமர் harini அமரசூரிய நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட அனைத்து பிரிவினர் தொடர்பிலும் கருத்தில் கொண்டே பாதீடு தயாரிக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பிரதமர் harini அமரசூரிய நாடாளுமன்றத்தில் மேலும் உரையாற்றுகையில், புள்ளி விவரங்களுக்கு அப்பால் சென்று பாதீட்டின் பின்னணியில் உள்ள சிந்தனையை படிக்குமாறு நாங்கள் உங்களை வலியுறுத்துகிறோம். நமது எதிர்கால பாதைக்கு அடிப்படை என்ன? பாதீடு அந்த உண்மையை சுட்டிக்காட்டுகிறது. ரணிலின் கொள்கைகளின் நீட்டிப்பை நாங்கள் முன்வைப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். அந்த வாதத்தை உருவாக்கும் எதிர்க்கட்சி அவர்களின் சொந்த சிந்தனையில் சிக்கிக் கொண்டுள்ளார்கள். அவர்கள் எங்கள் தொலைநோக்கு பார்வையை புரிந்து கொள்ளவில்லை என்று பிரதமர் harini அமரசூரிய தெரிவித்துள்ளார். மகா சிவராத்திரியை முன்னிட்டு நாளை மறுநாள் சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களில் உள்ள தமிழ் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்க கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. இது தொடர்பாக அந்த அமைச்சின் செயலாளர் PACP Pamunu ஆராய்ச்சியின் கையொப்பத்துடன் ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் விடுமுறை வழங்கவும் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. மேலும் மார்ச் 1ஆம் தேதி பாடசாலைகளில் கல்வி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். நாளை மகா சிவராத்திரி என்பதால் பாடசாலை மாணவர்கள் நாளை மறுநாள் பாடசாலைக்கு செல்வது கடினமாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி ஊடக இல்லத்தில் இன்றைய தினம் எம்.ஏ. சுமந்திரன் ஊடகவியலாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்திருந்தார். உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ளார். தாம் ஏற்கனவே எடுத்துக்கொண்ட தீர்மானத்திற்கு அமைவாக தனித்து போட்டியிடுவதென்றும் பின்னர் கூட்டாக ஆட்சி அமைக்க முடியும் என்றும் தெரிவித்துள்ளார். பங்காளி கட்சிகளுடன் எமது தலைவர் பேச்சுக்களில் ஈடுபட்டுள்ளதாகவும் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் ஒரு சிந்தனையை முன்வைக்கிறோம். சிந்தனை என்னவென்று சொன்னால், இப்பொழுது மத்திய அரசாங்கம் தேசிய மக்கள் சக்தியுடைய கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மக்களுக்கு விளங்குகிற பாணியிலே அனுரவிற்கு, தோழர் அனுரவுடைய கையிலே நாடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களும் தங்களுடைய தேர்தல் சுலோகமாக அனுரவோடு நாடு என்று அறிவித்திருக்கிறார்கள். அது ஜனாதிபதி தேர்தலையும் அதுக்கு பிறகு பொது தேர்தலையும் கூட அனுரவுக்கு வாக்களிக்கிறதாக சொல்லித்தான் தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். சரி, அந்த தேர்தல் முடிந்து விட்டது. அடுத்த 5 வருடங்களுக்கு ஜனாதிபதி anura குமார திசாநாயக்கவும் அவருடைய கட்சி தேசிய மக்கள் சக்தியும் மத்தியிலே ஆட்சியிலே இருக்க போகிறார்கள். ஆனால் மத்தியிலே அவர்கள் ஆட்சியிலே இருக்கிறார்கள் என்பதற்காக எங்களுடைய உள்ளூர் அதிகாரங்கள், எங்களுடைய ஊர் சம்பந்தப்பட்ட விடயங்களை அவர்களிடத்திலே கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது எங்களுடைய கையிலே இருக்க வேண்டும். நாங்கள் ஒருபோதும் அந்த நாட்டினுடைய ஆட்சியை பிடிக்கவோ அல்லது ஜனாதிபதியாக வருவதற்கோ முடியாது என்பது எல்லாருக்கும் தெரிந்த விடயம். ஆனால் எங்களுடைய ஊரில் இருக்கிற அதிகாரங்களை நாங்கள் மற்றவர்களுக்கு தாரை வார்த்து கொடுக்கக்கூடாது. ஆனபடினால் மக்களுடைய சிந்தனைக்காக நாடு அனுரவோடு இருக்கட்டும், எம்மூர் எம்மோடு இருக்கட்டும் என்ற ஒரு சிந்தனையை மக்களுக்கு நாங்கள் முன்வைத்திருக்கிறோம்.
எங்களுக்கு அநீதி இழைக்கப்படும் போது நாம் மனதார இறைவனை வேண்டினால் நிச்சயம் எங்களுக்கு பலன் கிடைக்கும். இவ்வாறு வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் தெரிவித்துள்ளார். பிரம்மகுமாரிகள் ராஜபோக நிலையம் ஏற்பாடு செய்த மகிமை வாய்ந்த 12 யோதிலிங்க குளங்களில் முதன்மையானதாக விளங்கும் குஜராத் மாநிலத்தில் அமைந்துள்ள சோமநாதர் யோதிலிங்க வழிபாடு நேற்றைய தினம் காலை யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரம்மகுமாரிகள் ராஜபோக நிலையத்தில் நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர் பங்கேற்றுள்ளார்.
செய்கின்ற பணி வந்து இறைவனுக்கு செய்கின்ற பணி மாதிரி. அவை அந்த வகையிலே நாங்கள் மனம் ஒருத்து நல்ல காரியங்களையே சிந்தித்து நல்லதையே செய்ய வேண்டும், நல்லதையே நினைக்க வேண்டும். நல்லதையே நாங்கள் நினைத்து கொண்டிருந்தால் எங்களுடைய மனமும் தூய்மையாகும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதால் தான் எங்களுடைய இந்த ஆண்டவனுக்கு செய்கின்ற பணி இன்னும் எங்களுக்கு மேன்மை அடைகின்றது. அவை எல்லாம் வல்ல அந்த இறைவன். நான் உண்மையில் நான் முல்லைத்தீவு அரசாங்க அதிபராக இருக்கின்ற பொழுதும் இவ்வாறான நிகழ்வுகளில் பிரம்மகுமாரிகளுடைய அந்த 12 லிங்கங்களை வழிபாட்டில் நான் கலந்து கொண்டிருந்தேன். இப்பவும் எனக்கு அந்த லிங்கம் ஒன்று தரப்பட்டது. நான் உண்மையிலே வீட்டில் வைத்து அதை வழிபாடு செய்து கொண்டிருக்கிறேன் இப்பொழுதும். அந்த இதை உண்மையிலே எங்களுக்கு அந்த இறை வழிபாட்டின் விட வேறு எந்த ஒரு வழிபாட்டினாலும் எங்களுடைய மனம் தூய்மை அடையாது. அந்த எங்களுடைய சேவைகளும் மேம்படுகிறது இறைவன் வழிபாடு தான். எங்களுக்கு உள்ளே ஒரே பரம்பொருளை நாங்கள் எப்பொழுது நினைத்து கொண்டிருந்தால் எங்களுக்கு இருக்கின்ற எங்களுடைய மனங்களும் தூய்மையாகிறது மட்டுமல்ல, எங்களுடைய சேவைகளும் சிறப்புறும். அவை அந்த பரம்பொருளை நாங்கள் நடுக தியானிக்க வேணும், நினைக்க வேணும். எங்களுக்கு அந்த மக்கள் என்ன மாதிரியான சேவைகளை அவர்கள் எதிர்பார்க்கிறார்களோ அதை வழங்குவதற்கு அந்த இறைவனுடைய அருள் தான் மிக முக்கியமானது. எங்களுக்கு நாங்கள் ஒரு எங்களுக்கு ஒரு அநீதிகள் தீயவை நடக்கின்ற பொழுது அது இறைவனை வேண்டினால் நிச்சயமாக கிடைக்கும். அது அந்த தூய உள்ளன்போடு நாங்கள் வழிபட்டோம் என்றால் எங்களுக்கு அந்த நன்மைகள் எல்லாம் கிடைக்கும். எல்லாம் வல்ல பரம்பொருளை நம்பிக்கை வேணும். அதான் மிக முதலாவது நம்பிக்கை, அன்பு, அன்பு செலுத்த வேணும். அன்பே சிவம் என்று தான் நாங்கள் எங்களுடைய சமயம் சொல்லுகின்றது. ஆக எல்லோரும் அன்பாகவும் நல்ல தூய மனதோடு நாங்கள் இறைவனை வழிபட்டால் எங்களுக்கு மனமும் சாந்தியாகும். எங்களுக்கு எல்லா நன்மையாகவே நடைபெறும். அந்த வகையிலே இதில் கலந்து கொள்ள கிடைத்ததிலே நான் பெரும் மகிழ்வும் அடைகிறேன். இந்த நிகழ்வுக்கு என்னை அழைத்து உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சின் samurdi திணைக்களத்தின் சமூக வேலை திட்டம் 2025ஆம் ஆண்டு தொடக்கம் 2029ஆம் ஆண்டுக்கான தொடர்பான தெளிவூட்டல் கருத்தரங்கு இன்றைய தினம் மாவட்ட செயலாளர் எஸ் முரளிதரன் தலைமையில் மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் காலை 9:30 மணிக்கு நடைபெற்றுள்ளது. சமூக வலுவூட்டல் ஊடாக அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்படும் நலன்புரி திட்டங்களை சிறந்த முறையில் மேற்கொண்டு வறுமையை ஒழித்தல் வலுவூட்டலின் முக்கிய துறைகள் மற்றும் அஸ்வெசும மற்றும் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களின் தெரிவுகளும் சிறந்த முறையில் எதிர்காலத்தில் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் இன்று இவ்கலந்துரையாடலில் தெளிவூட்டப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும். கிளிநொச்சி மாவட்டத்தின் தர்மபுரம் போலீஸ் நிலையத்தின் வருடாந்த போலீஸ் பரிசோதனை நிகழ்வு இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. தர்மபுரம் மத்திய கல்லூரி மாணவர்களின் பேண்ட் வாத்திய அணிவகுப்பு மரியாதையுடன் கிளிநொச்சி மாவட்ட போலீஸ் அதிகாரி சிசிர பெத்த தந்திரி அவர்களினால் நடத்தப்பட்டுள்ளது. தர்மபுர போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி DM சதுரங்க அவர்களின் பொறுப்பின் கீழ் உள்ள அணி வகுப்பு மரியாதை, போலீஸ் நிலைய வாகனங்கள் மற்றும் போலீசாரின் சீருடைகள், அவர்களின் இருக்கை அறைகள் என்பனவற்றை போலீஸ் பரிசோதனை மூலம் பார்வையிடப்பட்டுள்ளது.
தொடர்பான உலக செய்திகள். கனடாவில் அதிகளவில் வெளிநாட்டினர் குடியேறுவதை தடுக்கும் வகையில் விசா வழங்குவதில் புதிய விதிமுறைகளை கனேடிய அரசாங்கம் அமல்படுத்தியுள்ளது. அந்த வகையில் கனடாவில் வெளிநாடுகளில் இருந்து வந்து தங்கி கல்வி பயிலும் மாணவர்கள், தொழிலாளர்கள் மற்றும் புலம்பெயர்ந்தவர்களின் விசா நிலையை எந்த நேரத்திலும் மாற்றுவதற்கான அதிகாரத்தை கனேடிய பாதுகாப்பு படை அதிகாரிகளுக்கு அந்நாட்டு அரசாங்கம் வழங்கியுள்ளது. அதேபோல் குடிவரவு மற்றும் அகதிகள் பாதுகாப்பு விதிமுறைகளில் செய்யப்பட்டுள்ள திருத்தங்களின் கீழ் மின்னணு விசா, தற்காலிக தங்கும் விசா உள்ளிட்டவற்றை மறுக்கவோ நிராகரிக்கவோ கனேடிய பாதுகாப்பு படைக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் கனடாவில் தங்கியிருக்கும் வெளிநாட்டவர்களினுடைய விசா காலம் நிறைவடைந்த பிறகும் அவர்கள் நாட்டை விட்டு வெளியேற மாட்டார் என்று கனடா அதிகாரி நினைத்தால் அவர்களது விசாவினுடைய காலம் முடியும் முன்பே ரத்து செய்யவும் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. நியூசிலாந்தின் வர்த்தகத்துறை அமைச்சரான ஆண்ட்ரூ பேலி தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். நியூசிலாந்து தேசியவாத கட்சியின் தலைமையிலான ஆட்சியில் வர்த்தகத்துறை அமைச்சராக பதவி வகித்து வருகின்ற ஆண்ட்ரூ பேலி கடந்த அக்டோபர் மாதம் இங்கிலாந்தின் தலைநகரான வெலிங்டனில் வணிகர்களுக்கு இடம்பெற்ற மாநாட்டில் ஒருவரை அவதூறாக விமர்சித்துள்ளார். அவரது இந்த செயலுக்கு கடும் எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளன. இதனை அடுத்து அவர் பகிரங்க மன்னிப்பு கோரினார். எனினும் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அவரை விமர்சித்து வந்தன. இந்நிலையில் ஆண்ட்ரூ பேலி தனது மந்திரி பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் விளையாடுவதற்காக ஆஸ்திரேலிய அணி 10 ஆண்டுகளின் பின் மேற்கிந்திய தீவுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறது. ஆஸ்திரேலிய அணி மேற்கிந்திய தீவுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 3 டெஸ்ட், 5 T20 போட்டிகள் கொண்ட தொடர்களில் விளையாட உள்ளது. இரு அணிகளுக்கும் இடையிலான இந்த தொடர்களுக்கான அட்டவணையை மேற்கிந்திய தீவுகள் கிரிக்கெட் சபை வெளியிட்டுள்ளது. ஆஸ்திரேலிய அணி கடைசியாக கடந்த 2015 2016ஆம் ஆண்டு மேற்கிந்திய தீவுகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு விளையாடியுள்ளது. அதன் பின் 10 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவுள்ளது. இரு அணிகளுக்கும் இடையிலான டெஸ்ட் தொடர் முதலில் தொடங்குகிறது. முதல் டெஸ்ட் போட்டி ஜூன் 25ஆம் தேதி பார்படாஸில் தொடங்குகிறது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் விளையாடிய பிறகு ஆஸ்திரேலிய அணி மேற்கிந்திய தீவுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.